ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து ஒரு mini vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு வீடியோவாக இருக்கும். பட் இதில் ஆரி ஒர்க்கும் சம்மந்தப்பட்டது வருது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நானும் என் பையனும் வந்து சரி தோட்டத்தில் தண்ணி கட்டிகிட்டு இருந்தாங்க. சரி போகலான்ட்டு போய் தண்ணி கட்டிகிட்டு இருக்கும்போது வெங்காயம் அறுவடைக்கு ரெடியாக இருந்தது. சரி அதை ஒன்று பிடுங்க சாமி அப்படின்னு சொன்னேன். அவன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அந்த வெங்காயத்தாளோட சேர்த்தி பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணுறான். ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டான். சூப்பராக வந்து எடுத்திருந்தான். நான் கூட இந்த அளவுக்கு எடுக்கலை, அவன் கரெக்டாக எடுத்திருந்தான். வெங்காயப்பூ காட்டில் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வெங்காயப்பூ வணக்கினா கடைசியாக சொல்கிறாங்க வெங்காயப்பூ விரிஞ்சிருக்கக்கூடாது, மொட்டிலேயே வணக்கணும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டென் ஓ கிளாக் ஆகுது. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி பாக்ஸ் கண்டெய்னரில் வந்து என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாமே போட்டு வச்சுக்குவேன். ஒரு ஒரு கஸ்டமர் வந்து இப்போ ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி என்னோடய ஃப்ரேமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூவர் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு, நட்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. ஸோ அதனால் அதுக்கு புது ஸ்க்ரூவர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை தான் வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து ஆரி ஒர்க் ஸ்டாண்டில் வந்து ஸ்க்ரூவர் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, கரெக்டாக பண்ண முடியல, இல்லை அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் புதுசாக வாங்கிக்கோங்க. அப்புறம் கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து எடுத்து பார்த்தேன். அது ஃபுல்லாக கசங்கி இருந்தது. எப்பயுமே வந்து கஸ்டமர் ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் வந்து அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு மார்க்கிங் போட்டு கொடுத்துருந்தாங்கனாலும் சரி, இல்லை உங்களையே மார்க்கிங் பண்ண சொல்லிட்டாங்கனாலும் சரி, அவங்களே கொடுத்துட்டாங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு ஈஸி தானே. மார்க்கிங் மேலேயே நீங்கள் ஒன்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அளவு ப்ளவுஸ் வாங்கிக்கோங்க. சப்போஸ் மார்க்கிங் பண்ணல நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னாங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஓகே, அதுக்கு நடுவில் என் பையனும் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். சரி என்ன பண்ணலான்னு பார்த்தேன். ஃபுல்லாக ப்ளவுஸ் எல்லாம் அயனிங் பண்ணிவிட்டு அதில் வந்து ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் அது மேலேயே வந்து கொஞ்சம் ட்ரா பண்ணிட்டேன். கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து ட்ரா பண்ணிவிட்டு அவங்க அளவு ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து ஃப்ரேமில் வச்சு ஃபிட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஃபிட் பண்ணுங்கள். பட்டு சாரியோடதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப அது கொஞ்சம் ரப் அடித்த மாதிரி ஆகிடும் அந்த இடத்துலலாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி ஃபுல்லாக போச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.